இப்போ உங்களை பொறுத்தவரையில் ஃப்ரான்ச்சைஸ் மாடலை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து கொண்டு வந்ததுக்கு என்ன காரணமாக இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
Franchise is time and money, think it is your time and money. Service loyalty to the customer, financial loyalty to the company. முதல்ல service loyalty to the customer. இதுதான் வந்து யாரும் பிஸ்னஸ் தெரியாமல் ஃப்ரான்ச்சைஸ் பண்ணக்கூடாது. அமெரிக்காவில் உங்களுக்கெல்லாம் என்ன அட்வான்டேஜ்னா அவங்கெல்லாம் சிஸ்டம் ப்ராசஸாக பண்ணுவாங்க.
பாசிவ் இன்கம்காக ஃப்ரான்ச்சைஸ் மாடல்லாம் கொடுக்கூடாது.
பிஸ்னஸுக்கு நீங்கள், ஆமாம், நீங்கள் பணம் உங்களால் உங்கள் டைம் போட முடியும்னா மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஓகே, கோயிங் ஃபார்வர்ட் வந்து ஃப்ரான்ச்சைஸ் மாடலுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் இருப்பதாக பார்க்குறீங்களா?
Franchise Business தான் இந்தியாவில் பெஸ்ட்டு பிஸ்னஸ். ஏன்னா 140 கோடி மக்கள் எல்லாரும் ஐடியா கொண்டு வந்து எல்லாரும் பிஸ்னஸ் மாடல் போட முடியாது.
வேற என்னென்ன ஒரு சப்போர்ட்டை வந்து பொதுவாக வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து கொடுப்பாங்க?
அந்த ஒரு லொக்கேஷன் செலக்ட் பண்ணிங்கனாவே நீங்கள் முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்க. ஆனால் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகிறது ஒரு ஆண்டர்ப்ரனர்னா அவருக்கு 3 குவாலிட்டி இருக்கணும். எனக்கு ஒரு காலத்தில் அடிபட்டுச்சு, அந்த ஃபைனான்ஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறை வரும்போது என் பொண்டாட்டியை வந்து கோ ஃபவுண்டர் ஆக்கி அவங்கக்கிட்ட ஃபைனான்ஸை கொடுத்துட்டேன். அப்போ தான் என்னோடய பிஸ்னஸ் வந்து ஸ்டெபிளைஸ் ஆச்சு.
சார், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடலை ஓரளவு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய நபர்களில் நீங்கள் ஒரு ஆள். இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரான்ச்சைஸ் மாடல் பற்றி நிறைய நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகிறத பார்க்க முடியுது. இப்போ ரீசெண்டாக ஒரு ஷோவில் கூட அதனால பாதிக்கப்பட்டவங்க வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் பல எக்ஸ்பீரியன்சஸ் வந்து ரொம்ப ரியாலிட்டியாக இருந்தது. உதாரணத்துக்கு இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் காஃபி ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணுறது, ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறது, சூப் கடை ஓப்பன் பண்ணுறதுன்னு நிறைய வந்து இன்ஃப்ளூயன்சஸ் மார்க்கெட்டிங்கை பயன்படுத்தி நிறைய அந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் மாடல் கொடுத்தாங்க. அதில் நிறைய பேர் ஏமாந்தும் போயிருக்காங்கன்றது நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இப்போ உங்களை பொறுத்தவரையில் ஃப்ரான்ச்சைஸ் மாடலை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து கொண்டு வந்ததுக்கு என்ன காரணமாக இருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
Franchise is time and money, think it is your time and money. இதுதான் என்னுடைய கம்பெனிக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா போர்டை பார்த்தா கூட service loyalty to the customer, financial loyalty to the company. முதல்ல service loyalty to the customer, அதுக்கப்புறம் financial loyalty to the company. இதுதான் எங்களுடைய ஸ்லோகனே, அதுதான் எங்களுடைய ஃப்ரேம் ஒர்க். இது பார்ப்போம். ஃப்ரான்ச்சைசிங் என்ன? Franchising is using other people's time and money. இவ்வளோதான் சிம்பிளாக. ஆனால் இது half equation. Franchising is using other people's time and money responsibly. அந்த ரெஸ்பான்சிபிலின்ற வேர்டு போட்டிங்கன்னா தான் அந்த இதுக்கு இது கிடைக்கும். நான் ஒரு நேச்சுரல் சலூன் நடத்துகிறேன். முதல் 3 வருஷம் நான் வந்து அடிபட்டு கடிப்பட்டு லாஸ் பண்ணி அந்த பிஸ்னஸை கற்றுக்கிட்டு ப்ராஃபிட் பண்ண அப்புறம் தான் நான் ஃப்ரான்ச்சைஸ் பண்ணேன். ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு முன்னையே நீ வந்து ஃப்ரான்ச்சைஸ் பண்ணால் நீயே பணம் பண்ணல, உன்னோட பிஸ்னஸ் மாடலே ஃப்ரான்ச்சைஸ் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து வந்து ஸ்டார்ட் அப் ஃபீயை வாங்கி அவங்ககிட்டேருந்து ராயல்ட்டி வாங்கி தான் நீ ப்ராஃபிட் பண்ணுவேன்னா அவன் எங்கே போவான்? அவன் மாட்டிக்குவான். இதுதான் வந்து யாரும் பிஸ்னஸ் தெரியாமல் ஃப்ரான்ச்சைஸ் பண்ணக்கூடாது. அமெரிக்காவில் உங்களுக்கெல்லாம் என்ன அட்வான்டேஜ்னா அவங்கெல்லாம் சிஸ்டம் ப்ராசஸாக பண்ணுவாங்க. ஃப்ரான்ச்சைசிங்னு என்ன, அது ஒரு சிஸ்டம். நான் எப்படி நேச்சுரல்ஸ் ரன் பண்ணுறேனோ அதே மாதிரி திருப்பூரில் ஒருத்தர் ஒரு ஃப்ரான்ச்சைஸ் நேச்சுரல்ஸ் ரன் பண்ணார்னா அவருக்கும் அதே ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு அந்த Franchisor comes with the brand name and the business knowledge. The franchisee comes with the local knowledge and day to day operations. And there has to be enough margin to share between both the players. இந்த மூணு பேராமீட்டரும் மீட் பண்ணாதான் அந்த பிஸ்னஸை ஃப்ரான்ச்சைஸ் பண்ணணும். நிறைய பேர், எஸ்பெஷலி இந்தியா நான் எப்படி சொல்லுவேன் நான், இந்தியா ஒரு lawless country. We are only constable conscious society, we are not signal conscious society. இதனால் வந்து ஆப்ரேட் பண்ணுறவங்க எஸ்பெஷலி எங்களை மாதிரி ஃப்ரான்ச்சைஸாருக்கு இன்னும் அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஏன்னா நம்மளை நம்பி பணம் போட்டவங்க அவங்க லாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து எல்லா ஸ்டெப்பும் அதுக்கு எடுக்கணும். அதனால தான் நாங்கள் வந்து பேரண்டல் அப்ரோச் எடுத்திருக்கோம். உங்கள் ஒரு parent will not want their son or daughter to fail. அதை மாதிரி நான் என்னுடைய ஃப்ரான்ச்சைசி ஃபெயில் ஆகக்கூடாதுன்றதுக்காக என்னுடைய டீமும் நாங்களும் எல்லா உழைப்பும் போட்டு அவங்கள மேலே தூக்கி விடுவோம்.
ஸோ பொதுவாக இப்போ இந்த ஃப்ரான்ச்சைஸ் மாடல் கொடுக்குறாங்கல்ல, இப்போ அவங்கள்ட்ட வந்து நம்ம ஒருத்தர் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க போகிறாரு அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு உறுதிப்படுத்திக்கணும்? நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக உங்களுடைய பார்ட்னரை, ஃப்ரான்ச்சைஸ் பார்ட்னரை எப்படி சூஸ் பண்ணுவீங்க?
நாங்கள் அவங்க ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறவங்க, ஃப்ரான்ச்சைசி ஓகே எடுக்கிறதுக்கு முன்ன இந்த பிஸ்னஸ் அவங்களுக்கு பிடிக்குமான்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இங்கே பணம் இருக்குது, அதில் பணம் இருக்குது, இந்த இன்னைக்கு இந்த பிரியாணி கடை, நாளைக்கு வந்து டீ கடை, நாளான்னைக்கு இது கடைன்னு பணத்தை போட்டுட்டு, business is about investing your time and money in that order.
Passive இன்கம்காக franchise மாடல்லாம் கொடுக்கக்கூடாது.
பிஸ்னஸுக்கு நீங்கள், ஆமாம், நீங்கள் பணம் உங்களால் உங்கள் டைம் போட முடியும்னா மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
பிஸ்னஸ் ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸில் நீங்கள் கம்மியாக போட்டால் போதும். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the businesses வந்து ஆல்ரெடி செட் பிஸ்னஸ் மாடலாக ஆல்ரெடி அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவங்களே ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணாமல் உங்களை வச்சு தான் ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ண போகிறாங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க.
இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ஐடி எம்ப்ளாயாக இருக்கேன், நான் நல்லா சம்பளம் வாங்குறேன். நான் வந்து ஒரு காஃபி ஷாப் ஒன்று ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் எடுத்துடுறேன். அங்கே வந்து ஒரு 2 நார்த் இந்தியனை போட்டு நான் வந்து ஒரு பாசிவ் இன்கமாக அதுலேருந்து எனக்கு ஒரு தொகை வரட்டும் அப்படின்ற மைண்ட் செட்டோடு நான் வந்து அந்த பிஸ்னஸை பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு என்ன ரிசல்ட் வரும் சார்?
இல்லை, உங்களுக்கு டெஃபினட்டாக நல்லா அந்த பிராண்டு நல்ல பிராண்டுன்னா அவங்க ஃபுல் சப்போர்ட் கொடுக்கறதுக்கான எல்லா இதுவும் அவங்க பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பாசிவ் இன்கமாக வரும். ஆனால் ப்ரொவைடட் நீங்கள் சுத்தமாக ஜீரோ டைம் போட முடியாது. Okay, you have to at least manage 10%, 20%. எது எது மெயின் டெய்லி இன்றைக்கி என்ன கல்லா கட்டுச்சு, நீங்கள் உங்களுக்கு அதான் உங்களுக்கு கேபெக்ஸ் என்ன ஆபெக்ஸ் என்ன அப்படின்னு தெரியணும். நீங்கள் எவ்வளோ ரூபாய், சே சப்போஸ் 25 லட்ச ரூபா நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இதுதான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது பண்ணணும்னா மாதம் எனக்கு வந்து 3 லட்ச ரூபா எனக்கு பிரேக் ஈவன் பண்ணணும் அப்படின்னா 10,000 ரூபா டெய்லி பண்ணணும். இதுக்கு வந்து மற்ற அவங்க கொடுத்துருக்கிற மற்ற ஃப்ரான்ச்சைசி பண்ணுறாங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். டியூ டெலிஜென்ஸ்ன்றது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த டியூ டெலிஜென்ஸை பண்ணாமல் இந்த ஏச்சி பேச்சு கேட்டுட்டு நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகிட்டு நீங்கள் வந்து பிஸ்னஸ் உங்கள் பணத்தை போட்டிங்கன்னா அது வந்து பணம் போன பணமாக நினச்சிக்கோங்க.
கோயிங் ஃபார்வர்ட் வந்து ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸ்க்கு இல்லை ஃப்ரான்ச்சைஸ் மாடலுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் இருப்பதாக பார்க்குறீங்களா சார்?
Franchise business தான் இந்தியாவில் பெஸ்ட்டு பிஸ்னஸ்.
ஏன்னா 140 கோடி மக்கள் எல்லாரும் ஐடியா கொண்டு வந்து எல்லாரும் பிஸ்னஸ் மாடல் போட முடியாது. ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மாடலை போட்டால் அது எல்லாரும் சேர்ந்து இதை வந்து பண்ணும்போது தான். இன்றைக்கி ஒரு நேச்சுரல்ஸ் நான் கிரியேட் பண்ணேன்னா அந்த நேச்சுரல்ஸ் ஆல்ரெடி ஒரு 825 பேர் இருக்கிறாங்க, இன்னும் ஒரு 3000 பேர் ஜாயின் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மாடல் அவங்களுக்கு. அவங்களே நான் எனக்கு முதல் 3 வருஷம் நான் ஃபெயிலியர் பண்ணேன், அதை அவங்க பண்ண தேவையில்லை. இது ஒன்றும் நான் ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் ஒன்றும் பண்ணிடல. நான் அவங்களும் அந்த 3 வருஷம் ஃபெயில் பண்ணி 4வது வருஷத்துலேருந்து சக்ஸஸ் பண்ணி 5வது 6வது வருஷம் அவங்க பண்ணுறதுக்கு அவங்க ஃபுல் அட்டென்ஷனை கொடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து நானும் என் மனைவி வீணாவும் ஃபுல் அட்டென்ஷனை கொடுத்ததோட விளைவு தான் இன்றைக்கி நேச்சுரல்ஸ் மாடலை எங்களால் பர்ஃபெக்ட் பண்ண முடிஞ்சுது. இது பண்ண முடியுமா எல்லாரையாலும்? யார் வேணால் பண்ணலாம். இதில்
சார், இப்போ ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் இப்போ வந்து ஒரு பிராண்ட் ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு பிராண்ட் இருக்குது. அந்த பிராண்டுக்கு என்னுடைய உழைப்பை போடுறதை விட்டுட்டு நான் உண்மையாகவே நான் ஒரு பிராண்டு என் பேரில் கிரியேட் பண்ணி நான் உண்மையாலே என்னுடைய உழைப்பை போடும்போது அது என்னுடையதாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ நான் ஏன் வந்து இன்னொருத்தர் கிரியேட் பண்ண பிராண்டுக்கு நான் ஏன் வந்து என்னுடைய 100% 200% கொடுத்து அதில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் மட்டும் லாபத்தை எடுத்துகிட்டு போகிறது?
ஆனால் ஒன்றும் தப்பே கிடையாது. ஒன்று வந்து வெஜிடேரியன் ஹோட்டல், இன்னொன்று நான் வெஜிடேரியன் ஹோட்டல்ப்பா. எது உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சாப்பிட்லாம். உங்களுக்கு ரிஸ்க் அப்பிடைட் இருக்குது, உங்களுக்கு என்னால் உழைக்க முடியும், எனக்கு அதில் ஒரு பிக் பிக்சர் தெரியுது அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணுவேன், ஏதாவது அந்த அந்த இண்டஸ்ட்ரியில் பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஃப்ரான்ச்சைஸி எடுத்து அதில் பிஸ்னஸை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த பிஸ்னஸை நான் வந்து என்னுடைய பேரில் போட்டுட்டு நான் வந்து எடுத்துகிட்டு போவேன். அதாவது அந்த கடையே கிடையாது. I'm saying I'm understanding the business, I'm learning the business. After that I'm opening a new store. That is a no problem. இந்த சில பேர் வந்து அதே பிஸ்னஸே பேரை மாற்றுறது இந்த மாதிரி பண்ணுறது வந்து I am not in favour of that. I'm saying you are learning a business. இன்றைக்கி நான் ஃபுட் இண்டஸ்ட்ரி போகிறேன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து கேஎஃப்சியோ பீட்சா ஹட்டோ ஒரு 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 ஃப்ரான்ச்சைஸி எடுப்பேன். அதில் நான் 3 வருஷம் கற்றுக்குவேன். 4வது வருஷம் I will introduce my own product. So I know the ecosystem எப்படி இருக்குது, எப்படி என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ட்ஸு எல்லாம் சிஸ்டம் ப்ராசஸாக எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் ஆரம்பிக்கும் போது my probability of success increases.
அந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸை ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாடலாக எடுத்துக்கிட்டு பண்ணுறாங்களா சார்?
இப்போ நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதில் ஒன்றும் இது கிடையாது. That is very much possible. But what I am trying to tell is, உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் ஏன் Franchise Business ஆரம்பிக்கணும், உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டை பொறுத்து இருக்குது. என்னால் அவ்வளோ டைம் செலவு பண்ண முடியாது, என்னால் அவ்வளோ பணம் போட முடியாது, எனக்கு அவ்வளோ ரிஸ்க்கு கிடையாது, நானே வந்து கொஞ்சம் சேஃபாக விளையாடணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் பிஸ்னஸ்க்கு வாங்க. இல்லை எனக்கு ரிஸ்க் இருக்குது, எனக்கு இந்த பணம் போனாலும் கவலை கிடையாது, I will invest my money, I will make it ஒர்க்குன்னு தெரிஞ்சால் நீங்களே பிஸ்னஸை ஓப்பன் பண்ணலாம். ஒரு தவறும் கிடையாது. ரெண்டுமே ஆப்ஷன்.
சார், இப்போ பிராண்டை தவிர்த்துட்டு வேற என்னென்ன ஒரு சப்போர்ட்டை வந்து பொதுவாக வந்து இந்த ஃப்ரான்ச்சைஸ் வந்து கொடுப்பாங்க?
எப்படி லொக்கேஷன் செலக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. இது வந்து பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருந்தால் கூட எங்களுக்கு இப்போ ஒரு 18 பாயிண்ட் செக்லிஸ்ட் இருக்குது. அந்த ஒரு லொக்கேஷன் செலக்ட் பண்ணிங்கனாவே நீங்கள் முடிஞ்சு போயிடுச்சு, நீங்கள் சக்ஸஸ் ஆகிட்டீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு எப்படி இன்டீரியர் பண்ணுறது, என்ன மாதிரி டிசைன் இருக்கிறது, அதுக்கப்புறம் எங்கேருந்து ப்ராடக்டை வாங்குறது. நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து சலூன் ஆரம்பிச்சும் போது லாரியல் ஸ்டாக்கிஸ்ட் கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் கேட்டபோது 15 நாளைக்கு அப்புறம் வாங்கினாங்க. இன்றைக்கி வந்து நேச்சுரல்ஸ் ஆரம்பித்தா லாரியலோட ஹெட்டு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, கூடவே எல்லா சப்போர்ட்டும் வரும். அவர் வரும்போது அவருடைய ட்ரைனிங் டீம் சப்போர்ட் பண்ணும், மர்ச்சன்டைசிங் டீம் சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு மார்க்கெட்டிங் டீம் சப்போர்ட் பண்ணும். இதெல்லாம் கம்ஸ் டிஃபால்ட். இது தனியாக ஆரம்பிக்கிறது எனக்கு ஏஜென்ட்டு கிட்ட எனக்கு 15 நாள் ஆச்சு எனக்கு இது வாங்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து that is the உங்களுக்கு இது ரெக்ரூட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் ரொம்ப முக்கியமான பீஸ் ஆஃப் the Basil. இங்கேருந்து ஆளை நம்ம எடுக்க போகிறோம், அவங்கள எப்படி ட்ரெயின் பண்ண போகிறோம், அவங்கள எப்படி எடுத்துன்னு போக போகிறோம், இதெல்லாம் நீங்களாக ஆரம்பிச்சிங்கன்னா மாட்டிக்கும் அது. அதுக்கப்புறம் எப்படி ப்ரமோட் பண்ணணும், கஸ்டமர் கிட்ட எப்படி லாயல். நான் வந்து முதல் நேச்சுரல்ஸ் ஆரம்பிக்கும் போது பேண்டலோன்ஸுக்கு முன்னாடியும் லேண்ட்மார்க்கு முன்னாடியும் நின்று கிஃப்ட் வச்சர் ஒரு ஒரு கஸ்டமருக்கும் கொடுப்பேன். என்னை பார்த்து எல்லாரும் வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க. என்னுடைய பொருளை நான் தானே விற்கணும், அதானே சேல்ஸ்மேன். அப்படி விற்று தான் நான் வந்து நேச்சுரல்ஸ் பிராண்டை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணேன். அந்த மாதிரி அந்த கிரெடிபிலிட்டியும் அந்த நம்பிக்கை இதுவும் அந்த ட்ரஸ்ட்டும் நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு வந்து பிளாட்டரில் கொடுக்குறோம். நீங்கள் பண்ண வேண்டியது நீங்கள் வந்து இதெல்லாம் யோசிக்க தேவையில்ல. நீங்கள் பணம் எடுத்துகிட்டு வரணும், அதுக்கப்புறம் ஷட்டர் அப்பு ஷட்டர் டவுன் பண்ணால் போதும். நீங்கள் வந்து என்ன எப்படி பிராண்டிங் பண்ணணும், எப்படி நீங்கள் ரெக்ரூட் பண்ணணும், எப்படி டிசைன் பண்ணணும், என்ன ப்ராடக்ட் வாங்கணும், என்ன ப்ரைஸிங் பண்ணணும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு is all given. That's what why it is called a franchise system. Location நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணலனாவே நீங்கள் மாட்டிக்குவீங்க நீங்கள். So that's how important is. One is location, another is identifying the right partner, third is running it well. All the three are given to you in a platter because we have done time and again. ஒரு 800 முறை ஒரு லாக்கை திறந்துருக்கிறோம். Success is like knowing the combination to your number lock. இந்த நம்பர் லாக்கில் இந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக சீக்வன்ஸில் போட்டிங்கன்னா அந்த நம்பர் லாக் திறக்கும். ஒரு நம்பரை மாற்றி போட்டிங்கன்னா திறக்காது. அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசிங் பிஸ்னஸ்ன்றது இந்த நம்பர் லாக் பிஸ்னஸ். எப்படி கரெக்டான லொக்கேஷன் நம்பர் 1, நம்பர் 2 அதுக்கு மேலே வந்து கரெக்டான ஃப்ரான்ச்சைசி எப்படி செலக்ட் பண்ணுறது, மூணாவது எப்படி அது கரெக்டான இன்டீரியர் டெக்கரேஷன் அதை எப்படி டிசைன் பண்ணுறது அந்த லே அவுட்டை, நாலாவது வந்து எப்படி ஆளுங்களை ரெக்ரூட் பண்ணுறது, அஞ்சாவது எப்படி ட்ரெயின் பண்ணுறது, ஆறாவது எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது, ஏழாவது எப்படி சலோனை லான்ச் பண்ணுறது, எட்டாவது எப்படி கண்டினியூஸாக ப்ரொமோட் பண்ணுறது. இந்த 8 நம்பரை திரும்ப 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 போடும்போது அந்த லாக் ஓப்பன் ஆகிட்டே இருக்கும். மாற்றி நம்பரை போட்டால் ஓப்பன் ஆகாது. புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த நம்பர் லாக்கோட காம்பினேஷன் தெரியாது. அதனால தான் அவங்க திரும்ப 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 ஏதாவது ஒன்று தப்பாக போடுவாங்க. லொக்கேஷன் தப்பாக செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மீதி எல்லாமே கரெக்டாக போட்டாலும் ஒர்க் ஆகாது. ப்ரைஸிங்கை தப்பாக போட்டால் ஒர்க் ஆகாது, ப்ரமோஷனை தப்பாக போட்டால் ஒர்க் ஆகாது, லே அவுட்டை தப்பாக போட்டால் நிறைய பேர் லே அவுட்டை தப்பு பண்ணுவாங்க. எந்த இடத்துல எப்படி போடணும் அப்படின்றது அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது நாங்கள் இன்ட்ரென்சிக்காக இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். எந்த லே அவுட் மாற்றி மாற்றி வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போடுவோம்.
சார், இப்போ ப்ரைஸ்ன்றது ஒரு சேலஞ்சாக உங்களுக்கு இல்லையா? இப்போ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நேச்சுரல்ஸுக்கு இணையாக, அதாவது நேச்சுரல்ஸ் மட்டும் சொல்ல, ஒரு ஹை எண்ட் சலூன்ஸுக்கு இணையாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஸ்மால் பிளேயர்ஸ் எல்லாம் சலூன்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் தான் ஹேர் கட்டு, 50 ரூபா தான் ஷேவிங்கு அப்படின்னு ரொம்ப சீப்பராக இருக்கும் பொழுது அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அந்த சோஃபாலேருந்து எல்லாமே அங்கேயுமே அவைலபிளாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி புதுசாக வரவங்க வந்து அந்த கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த ப்ரைஸை வந்து வச்சு அவங்களால இது பிஸ்னஸ் பண்ண முடியும். ஆனால் எஸ்டாப்ளிஷ்டு பிராண்ட் என்ன பண்ணும்? அந்த பிராண்டோட அஃபினிட்டினால உனக்கு வர எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் தான். இன்னைக்கு சரவண பவனில் போனீங்கனாலும் அதே இட்லி இது கொடுப்பாங்க. நீங்கள் வந்து சின்ன கடைக்கு போனீங்கன்னா, ஒரு நாயர் கஃபேக்கு போனீங்கன்னா அங்கேயும் அதே இட்லி வடை கொடுப்பாங்க. அதனால் இதுவும் அதுவும் ஈக்குவலாக நீங்கள் வந்து ஆகிட முடியாது. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டு, ஒரு செக்லிஸ்ட்டு, ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் வெண்டார் வந்து செலக்ட் பண்ணி பண்ணுறது, நிறைய விஷயங்கள் இதில் வந்து போகுது அது. அதனால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நேச்சுரல் சலூன் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். Customer actually is willing to pay the price. More importantly, because of Naturals நிறைய சின்ன சலூன் அவங்கள இன்னும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இண்டஸ்ட்ரியே வளர்ந்துருக்கு. இது நேச்சுரல்ஸ் மட்டும் வளர்ந்த கதை கிடையாது. இது நேச்சுரல்ஸ்னால சலூன் இண்டஸ்ட்ரியே வளர்ந்துருக்கு. இதே நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் ஃப்ரான்ச்சைசியை எப்படி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் கேட்குறது வந்து willingness to be a owner manager. நீங்கள் வந்து இந்த சலோனை இருந்து நீங்கள் பார்த்துக்குவீங்களா, இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டு போவீங்களா? இன்வெஸ்ட் பண்ணிட்டு போவீங்கன்னா வராதிங்க இங்கே. அதே மாதிரி உங்களுக்கு சலூன் பிஸ்னஸ் பிடிச்சி வரீங்களா, இல்லை பணம் இருக்குது, உன் பக்கத்துக்கு வீட்டுக்காரன் சம்பாதிக்கிறான், உன்னோட மச்சான் சம்பாதிக்கிறான், உன் ஃப்ரெண்டு சம்பாதிக்கிறான் அப்படின்றதுனால வரீங்களா? பணம் இருக்குன்றதுக்காக இங்கே வராதிங்க. உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பிடிக்கணும். Willingness to be owner manager, ability to lead the team, நீங்கள் டீமை லீட் பண்ணணும். நாலாவது குட் பிஆர் ஸ்கில், கஸ்டமரோடையும் டீமோடையும் நல்லா பழக தெரியணும். அஞ்சாவது ability to required the invest the required money, 40 லட்ச ரூபாய் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியணும். ஆறாவது முக்கியமானது no knowledge of beauty industry. உங்களுக்கு பியூட்டி இண்டஸ்ட்ரி தெரியக்கூடாது. அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நீங்களே ஆல்ரெடி ஒரு சலூன் நடத்திருந்தீங்க, நான் வந்து உங்களுக்கு நேச்சுரல்ஸை கொடுத்தேன்னா நீ வந்து இப்படி கட் பண்ணக்கூடாது ஹேரை, இப்படி தான் கட் பண்ணணும்னு நீங்கள் சொல்லுவீங்க. சரவண பவனில் போயிட்டு சாம்பார் இப்படி தான் டேஸ்ட் இருக்கணும்னு சொன்னால், இல்லை ரத்னா கஃபேல வந்து இந்த சாம்பார் இப்படி இருக்குன்னு சொல்லி சரவண பவனில் ரத்னா கஃபே சாம்பாரை வச்சா சரவண பவன் சரவண பவனாக இருக்காது. அந்தந்த பிராண்டுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது, அது அது அந்த மாதிரியே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது அதனால தான் no knowledge of beauty industry நாங்கள் கேட்போம். பியூட்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறியா, அப்போ ஃப்ரான்ச்சைஸ் பண்ணாத, நீயே உன் பிஸ்னஸை பண்ணிக்கோ. இந்த அரைக்குறை இந்த ஒன்றும் தெரியாதவனுக்கு நம்ம சொல்லி கொடுத்துடலாம். இந்த பாதி தெரிஞ்சவன் இருக்கானே அவன் வச்சு அவனையும் போட்டு பார்த்தோம், நம்மளையும் போட்டுருவான். அதனால தான் இந்த 6 பேராமீட்டரை வச்சு தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் to select a partner.
Sir, இப்போ ப்ராஃபிட்டபிலிட்டியை பொறுத்தவரையில் எப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனர் எக்ஸ்பெக்ட் பண்ணால் நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸில் இந்த டைமில் நம்ம வந்து இவ்வளோ ப்ராஃபிட்டபுளாக நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் எப்போ வரணும்?
இல்லை ஒரு ஒரு மரம் ஒரு ஒரு டைமில் பூ பூக்கும், காய் காய்க்கும். நீங்கள் மாங்காய் மரம் எப்போ, தேங்காய் மரம் எப்போ அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெண்டு மரத்தை வந்து நம்ம வச்சு கம்பேர் பண்ண முடியாது. Each business is got its own nuances, its own way of growth and profitability. அதுக்கு அந்த பாத் டு ப்ராக்ரஸ் இருக்கான்னு சொல்கிறது அந்த இன்வெஸ்டர்ஸும் பார்த்து தான் கட்டுறாங்க. வெறும் இந்த இவங்க இருக்காங்கல்ல, ப்ரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்டர்ஸ்லாம் ரொம்ப மூளை யூஸ் பண்ணி தான் அவங்க கட் பண்ணுவாங்க, அவங்க பெட் பண்ணுவாங்க. வெறும் இந்த பப்ளிக் இஷ்யூ இன்வெஸ்டர் இருக்காங்களா, அவங்க தான் ஹைப்பில் மாட்டிக்குவாங்க. அந்த இது அவங்க தான் வந்து இந்த ஹைப்பில் மாட்டிக்கிட்டு அவங்க வந்து எது வருதோ அவங்க கட்டிட்டு அதுக்கப்புறம் விழுந்துருவாங்க. அதனால் பப்ளிக் இஷ்யூ இன்வெஸ்டர்ஸ் இன்றைக்கி Indian IPO market, Indian small exchange market இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆகணுன்றது தான் என்னுடைய இது. நிறைய குஜராத்லேயும் பாம்பேலையும் நிறைய ஆப்ரேட்டர்ஸால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. இன்னும் வந்து மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு இந்தியன் ஓட்டர்ஸ் மாதிரி தான். Indian voters are not educated voters. So Indian investors are not educated investors. It is been manipulated by few people in Bombay and Gujarat. So that is the challenge. So it is our responsibility to become educated. அதாவது திரும்பவும் போகணுன்னா நான் வந்து அங்கே தான் போயிடுவேன். College teaches language, it doesn't teach communication. A school teaches physics, it doesn't teach team work. A school teaches chemistry, it doesn't teach goal setting. A school teaches mathematics, it doesn't teach financial literacy. Financial லிட்ரஸிக்கும் நமக்கு மேத்தமெட்டிக்ஸ்க்கும் நமக்கு வந்து தெரியாது. நமக்கு கற்றுக் கொடுத்தது மேத்ஸ். 1 + 1 = 2ன்னு தான் கற்றுக் கொடுத்தாங்க தவிர, டெபிட்னா என்ன, கிரெடிட்னா என்ன, கேபெக்ஸ்னா என்ன, ஆபெக்ஸ்னா என்ன, what is the balance sheet எப்படி ரீட் பண்ணுறது, எப்படி நம்ம இதெல்லாம் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கவே படலை. அது நான் பிஸ்னஸில் அதனால் நான் இந்த இது தெரியாமல் நிறையா பிஸ்னஸ் மேன் வந்து நான் வந்து எம்பிஏ படிச்சுட்டேன் நம்ம ஆரம்பிச்சு இங்கெல்லாம் மாட்டிக்கிறோம் நம்ம. எது இந்த விஷயங்களை உங்களுக்கு வந்து புரியாமல் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது ரொம்ப தவறு. நானே மாட்டிக்கினேன். நான் எனக்கு முதல் முறை எனக்கு புரியாது என்னன்னு கேட்டால், எனக்கு நான் வந்து மார்க்கெட்டிங் எனக்கு ஏதோ தெரிஞ்சதை பண்ணுவேன் நான். ஆனால் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகிறது ஒரு ஆண்டர்ப்ரனர்னா அவருக்கு மூணு குவாலிட்டி இருக்கணும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து he should be a very good salesman. அவன் பொருளை அவனுக்கு விற்க தெரியணும். ஓகே, not கதவை தட்டி கடைசியில் அந்த சேல்ஸ்மேன் கிடையாது. இன்றைக்கி நான் நேச்சுரல் சலோன்னா நேச்சுரல் சலோனை பற்றி எனக்கு கன்வின்சிங்காக பேச தெரியணும். என்ன தான் வாங்குவாங்க தவிர நேச்சுரல் சலோனை வாங்க மாட்டாங்க. இன்றைக்கி ஏன் வந்து நம்ம இந்த லலிதா ஜுவல்லரி மொட்டையெல்லாம் வந்து இன்றைக்கி டிவியில் வந்து சரவணா ஸ்டோரோ இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க, நம்ம அண்ணாச்சி இருக்கிறாரு, நம்ம ஐசக்கு, இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல பார்க்கும்போது இவங்கெல்லாம் எதுக்கு விளம்பரத்துக்கு வராங்கன்னு எனக்கு தோணுச்சு. இப்போ பார்த்தா புரிஞ்சுது அவங்க தான் புத்திசாலி. ஏன்னா மக்கள் வந்து they not only want to buy the product, they also want to see the person and get convinced. They want to trust. Today we are ஆமாம், today we are going to that personal branding world.
Credibility எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி ஒரு நரேந்திர மோடியோ இல்லைன்னா ஒரு எலான் மஸ்கோ ஒரு டொனால்ட் ட்ரம்ப்போ இவங்கெல்லாம் பர்சனல் பிராண்டிங் ப்ராடக்ட். அதே மாதிரி ஆண்டர்பிரனரும் ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்காங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து நீங்கள் வந்து அந்த சேல்ஸ்மேனாக இருக்கணும். Very good salesman. You should be able to sell your product, wear your product, sell like that. Second வந்து you should be able to read numbers like nobody's business. You should know financial literacy. Business means finance, finance means business.
நீ வந்து உனக்கு பிஸ்னஸ் தெரியாது, நீ இந்த ஒன்று தூக்கத்தில் உனக்கு வந்து OPEX, CAPEX, profitability, balance sheet, இதுதான் உனக்கு நம்பராக சுற்றணும் உனக்கு. அந்த மாதிரி உனக்கு நம்பர் வரணும். மூணாவது, you should be a very good people person. You should be able to relate with different age group, income group, culture, gender, உங்களுக்கு எல்லாரோடையும் உங்களுக்கு அசால்ட்டாக பழக தெரியணும். இந்த மூணு கேரக்டரும் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஆண்டர்ப்ரனர்ஷிப்புக்கே வரணும். இதில் உங்ககிட்ட ரெண்டு தான் இருக்குது, ஒன்று இல்லைன்னா கோ ஃபவுண்டர் போட்டுக்கோ. உனக்கு ரெண்டு ஸ்ட்ரென்த் இருக்கும், உன்னோட கோ ஃபவுண்டருக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். இப்படி போட்டுக்கிட்டா நீ மூணு இருக்கும். மூணு இல்லையா, உனக்கு ஒன்றே ஒன்று தான். எனக்கு ஒரு ஹெச்ஆர் மட்டும்தான் தெரியும், எனக்கு ஃபைனான்ஸ் மட்டும்தான் தெரியும், எனக்கு அக்கௌண்டிங் மட்டும்தான் தெரியும், எனக்கு மார்க்கெட்டிங் மட்டும்தான் தெரியும், சேல்ஸ். Be an employee. இன்றைக்கி எம்ப்ளாயியாக இருக்கிறது தப்பே கிடையாது. இன்றைக்கி வந்து today we are living in a world. ஒரு காலத்தில் ஆண்டர்ப்ரனருக்கு தான் கொம்பு முளைச்சிருக்கு, அவங்களால தான் நல்லா லைஃப் ஸ்டைல் இருக்க வச்சுக்க முடியும், எம்ப்ளாயியெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இன்றைக்கி எம்ப்ளாயிக்கும் ஆண்டர்ப்ரனருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் ஒன்று வெஜிடேரியன் ஹோட்டல், இன்னொன்று நான் வெஜிடேரியன் ஹோட்டல். சரவண பவனுக்கு போயிட்டு எனக்கு சிக்கன் பிரியாணி வேணும்னு கேட்கக்கூடாது, அப்போ கிடைக்காது. அதே மாதிரி நீ வந்து எம்ப்ளாயியாக இருந்தன்னா எம்ப்ளாயிலே நீ எப்படி மேலே போகிறது, மேலே போகிறது, ஃபைனான்ஸாக சூப்பர் ஃபைனான்ஸு, சிஏ படிக்கலாமா, இது படிக்கலாமான்னு படிச்சுட்டே போகணும். ஒரு ஸ்டேஜுக்குள்ள நீ போனேன்னா இன்றைக்கி இந்திரா நூயியோடைய சுந்தர் பிச்சை அண்ட் இந்திரா நூயியோடைய லாஸ்ட்டு இயர் சேலரி வந்து 2000 கோடி. Okay, that is the number as an employee they are able to earn. So there is nothing which stops today employee to live a great life. There is nothing entrepreneur has got which claims that they can only make money, they can only great have life. இதுலேயும் போகலாம், அதுலேயும் போகலாம், ரெண்டுத்துலேயும் உச்சத்தில் தரலாம். பட் ரோடு வேறு. எம்ப்ளாயியாக இருக்கணும்னா உனக்கு ஒரு ஸ்கில் போதும், அதில் நீ இம்ப்ரூவ் ஆகினே வரணும். ஆண்டர்ப்ரனராக இருந்தால் you have to manage this three skills. இந்த மூணு ஸ்கில் இல்லாமல் ஆண்டர்ப்ரனர்ஷிப் வரவங்களாம் தான் ஏதோ ஒன்றுத்தில் அடிபட்டுரும். எனக்கு ஒரு காலத்தில் அடிபட்டுச்சு, அந்த ஃபைனான்ஸ் தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறை வரும்போது என் பொண்டாட்டியை வந்து கோ ஃபவுண்டர் ஆக்கி அவங்கக்கிட்ட ஃபைனான்ஸை கொடுத்துட்டேன். அப்போ தான் என்னோடய பிஸ்னஸ் வந்து ஸ்டெபிளைஸ் ஆச்சு. அந்த மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா, அது நிறைய டைம் நமக்கு புரிதல் இல்லை, நமக்கு யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல ஃபைனான்ஸ் இவ்வளோ முக்கியம், இது எல்லாமே நீ வந்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன்னா நீ மாட்டிக்க தம்பின்னு முதல்ல யாரும் சொல்கிறது கிடையாது. அதனால இந்த புரிதல் இல்லை. இந்த ஆறு இது சொன்னேனே ஸ்டேக் ஹோல்டர், நமக்கு புரிதல் இல்லை. இந்த புரிதல்லாம் நமக்கு வரும்போது நமக்கு பிஸ்னஸை நம்மளால் கரெக்ட் பண்ணி சூப்பராக எடுத்துகிட்டு போக முடியும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.